அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தகவல் திப்பு சுல்தான் பற்றியது. திப்பு சுல்தானுடைய இயற்பெயர் பதாகலி திப்பு சுல்தான் என்பது. அவர் தன்னுடைய பதினாறாவது வயதில் ஹைதர் அலி, தன்னுடைய தந்தையாரான ஹைதர் அலியிடம் சில வாக்குறுதிகளை அளித்துவிட்டு தன்னுடைய பதினாறாவது வயதில் அரசவை ஏறுகின்றார். அவ்வாறு அவர் அரசவை ஏற்ற பொழுது எழுதப்பட்ட அந்த கடிதங்கள் அனைத்தும் தொகுக்கப்பட்டு சவத்தனத குதாக்கா என்ற நூலில் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த நூலை அன்றைய காலத்தில் ஆங்கில அரசு தடை செய்யப்பட்டதாம். தடை செய்யப்பட்ட நூலாக கருதப்பட்ட ஒரு நூலாம். இந்த நூலில் திப்பு சுல்தானுடைய முழு வரலாறும் ஹைதர் அலி அவர்களுடைய முழு வரலாறும் இதில் எழுதப்பட்டிருக்கிறது என்பது முக்கியமாக சொல்லப்படுகிறது. நன்றி, வணக்கம். மற்றொரு தகவலோடு நாளை சந்திக்கலாம்.